ஏற்கனவே தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோடதா உலக வங்கியோடதா காமெடி வண்டி ஏதாவது பேசிக்கிட்டு ஏதாவது தெரிஞ்சு எதாவது தெரிஞ்சு நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போய் போராடி மெட்ரோ ரயில் நீ இனிமே தோணும் போயிட்டு போயிட்டு வாசி அழகாது வளர்ச்சிங்க நான் நான் கேட்குறேன் இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியா இருக்குது

உனக்கு என்ன பிரச்சனை தொடங்குல இருந்து எவ்வளோ பிரச்சனை இருக்க கூடாது தள்ளி வாங்கிட்டு வரலாம் நிவாணி முடி தேர்தல் ஆணையம் அரசுல தேர்தல் ஆணைய அரசு நடப்புதா அரசு தேர்தல் அணைக்கும் நடப்புதான் காமெடி பெண்ட் அணையும் அதிகம் அப்புறம் ஏன் எதிர்க்குறாங்கிற எதிர்க்கிறோம்னு ஏன்னு சொல்றா எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டேன் எப்படி வழக்கு போட்டேன் இதை எதிர்க்கிறேன்னு பொட்டியா

சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் பதில் சொல்லுங்கள் என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்குறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா விடதா இந்தியாவோடதா உலக வங்கியோடதா காமெடி எதாவது பேசிக்கிட்டு எதாவது தென் எதாவது தெரிஞ்சு நம்ம எதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன் தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போ போய் போராடி மெட்ரோ ரயிலில் இனிமேல் தோணும் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு இதான் இதே பேசு இதான் பேச்சு